Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்கள் மதுரையில் நடைபெற்ற பாரதிய ஜனதா கட்சி கூட்டத்தில் பேசியதை சிலவற்றை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பு சொந்தங்களே, இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்க்கும்போது நிம்மதியாக இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா நிம்மதியாக கிடையாது. காரணம் என்னென்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சார்கள் வெளியே உலாவி கொண்டிருக்கும் பொழுது பெண்களுக்கு நிம்மதி எப்படி இருக்கும்? மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்து சினிமா படம் தயாரிக்கக்கூடிய தம்பிகள் உலாவி கொண்டிருக்கும் பொழுது மக்களுக்கு எப்படி நிம்மதி வரும்? மத்திய அரசின் திட்டத்தின் மீதெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டி எந்த வேலையும் செய்யாமல் 4 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறது. இதனால் எப்படி மக்களுக்கு நிம்மதி கிடைக்கும்? ஒரு சமுதாயத்தை சார்ந்த, ஒரு மதத்தை சார்ந்த மக்களை மட்டும் தொடர்ந்து கொச்சைப்படுத்துவதையே முழு நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வைத்திருக்கின்றன. இதனால் எப்படி மக்களுக்கு நிம்மதியாக இருக்க முடியும்? அதையெல்லாம் தாண்டி நடுத்தர குடும்பத்தில் நிம்மதியாக வெட்டுப்படாமல் வீட்டிலே பாதுகாப்பாவது யாராவது இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா இருக்க முடியாது. கொங்கு பகுதிக்கு வந்தீங்கன்னா முதியவர்களை வைத்து கொள்ளுறாங்க. தென் பகுதிக்கு போனீங்கன்னா சாதி வன்முறையில் கொல்லுறாங்க. சென்னைக்கு வந்தீங்கன்னா கூலிப்படையை ஏவி கொல்லுறாங்க. எங்கேயும் யாருக்கும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை தமிழகத்தில் 4 ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் வீட்டுக்கு அனுப்ப போகிறோம் என்று பேசியுள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.